வயல ஜிவாலி கைப நூசிபத் மலைகள் எப்படி நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்தவர்கள் சிந்திக்க வேண்டாமா வயல லாதை கைஃப சு தி பூமி எப்படி சுருட்டப்பட்டிருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று கேட்கிறார் அவ அகதா எந்தும் இல இவலி கைஃப கூறியிருக்கார் ஒட்டகம் இந்த ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்று சிந்திக்க நாம் அதை வார்த்தையை அமல் செய்வதற்காக அதை சிந்திக்கிறோம் இது ஏன் இந்த நாளை மட்டும் சொன்னா ஒட்டகம் மலை வானம் பூமி இந்த நாளை மட்டும் சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு அல்லாஹ் கேக்குறது ஏன்னா பொதுவா ஒரு அரபி ஒரு அரேபியா தாழ் வெளியே கிளம்பின கலந்து வண்டியில ஏறி உட்கார்ந்தாருன்னா வலி முழுக்க அவருக்கு இது மட்டும்தான் கண்ணில் போடும் அவர் உட்கார்ந்து ஒட்டகம் மேலே வானம் கீழே பூமி வலிபூற மலைகள் இந்த நாளு அவருடைய பிரயாணத்தில் அவங்க கண்ணில் படக்கூடிய பெரும்பாலான இது இந்த நாள் மட்டும்தான் அதை மாத்திரம் அது சிந்திப்பதற்காக வேண்டி அல்லாஹ சொல்லுகிறார் அல்லாஹனுடைய மிக பிரமாண்டமான மிகவும் பிரபலமான படைப்பு ஒட்டகம் அரபுகளை பொறுத்தவரை அவர்களுடைய பொருளாதாரத்தில் ஆக உயர்ந்த பொருளாதாரம் ஒட்டகம் அன்பசுல் அம்வால் அவங்கள்ட்ட இருக்கிற செல்வங்கள்ல எல்லாம் பெரிய செல்வம் ஒட்டகம் நம்மெல்லாம் இப்போ இன்னைக்கு இந்த நாட்டில் தங்கம் அப்படின்னு சொல்றோம் தங்கம் வச்சிருக்கிறது தான் பெரிய இது அவர் எவ்வளவு தங்கம் வச்சிருக்காரு எவ்வளவு கிலோ வச்சிருக்காரு அந்த தங்கம் தான் உயர்ந்த பொருள் பொதுவா எது நம்மள்ட்ட உயர்ந்த பொருளோ அது நம்ம பேச்சு வழக்கம் போதும் அதுதான் இருக்கும் அரபுகள்ட ஒட்டகம் உயர்ந்த பொருளா இருக்கிறதுனால அவங்க பேச்சு பூரா எப்ப பார்த்தாலும் ஒட்டகம் ஒட்டகம் உனக்கு என்ன ஒட்டகம் கொடுப்பாங்களா உனக்கு என்ன ஒட்டகம் வச்சிருக்க இப்படி ஒட்டகம் ஓட்ட நம்மள்ட்ட தங்கம் இதாக இருக்கிறதுனால எல்லாம் போகிறான் அப்படி தங்கமான ஆளு குழந்தையை பார்த்தா தங்கோன்னு தான் கொஞ்சிறது என்னன்னா எந்த பொருள் உயர்ந்ததாக இருக்கோ அதை பொறுத்து தான் கொஞ்சம் குழந்தைய யாரும் வெள்ளி பித்தளைன்னெலாம் தூக்க மாட்டாங்க தங்கோன்னு தான் தூக்குவாங்க ஏதாவது மாப்பிள்ள நல்ல ஆளுன்னு கேட்டால் தங்கமான ஆளுமாங்க விஷயம் என்னன்னா தங்கம் இங்கே உயர்ந்த பொருளாதாரம் அது வாயில் வருது அவர்கள்ட ஒட்டகம் உயர்ந்த பொருளாதாரம் அதனால எப்போ பார்த்தாலும் வந்து அரபுகளுடைய பேச்சு என்பது ஒட்டகமாக தான் இருக்கும் ஒட்டகம் அரபுகளுடைய சகாஃபா அதாவது அரபுகளுடைய கலாச்சாரம் அரபுகளுடைய நீண்ட பாரம்பரியம் இசிறவேலர்கள் காலத்தில் இருந்து ஒட்டகத்தோடு தான் அரபுகளுடைய பயணம் தொடர்கிறது அரபு மண்ணுக்கு என்று இருக்கக்கூடிய தனிப்பட்ட அடையாளங்களில் ஆக பெரிய அடையாளம் ஒட்டகம் என்பது அந்த ஒட்டகத்தை குறித்த பல்வேறு செய்திகள் குரானிலும் அதிசிலும் நிறைய இருக்கிறது ஆனா அண்ணா அதனுடைய படைப்பை குறித்து சிந்திக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கிறான் இவங்கள்ட்ட ஒட்டகம் இருக்கிற பொருள்லயே உயர்ந்த பொருளா இருக்கிறதுனால மனித உயிரை யாராவது கொன்று விட்டால் அதற்கு பகரம் ஒட்டகம் தான் வேற எதுவும் கிடையாது அந்த அந்த ரேட்டு இந்த ரேட்டு அதெல்லாம் இல்லை ஒட்டகம் உயிருக்கு பகரும் ஒட்டகம் இப்படியெல்லாம் ஒட்டகத்தை ஒட்டகத்துக்குன்னு சில தனி சிறப்பு எல்லாம் இருக்கு அதனுடைய இறைச்சியை சாப்பிடுகிறோம் அதனுடைய பாலை குடிக்கிறோம் மனிதர்கள் உலகத்தின் பல்வேறு பாகங்களில் ஒட்டகத்தினுடைய இறைச்சியை சாப்பிடுவார்கள் அதே மாதிரி ஒட்டகத்தினுடைய பாலை குடிப்பார்கள் அதே மாதிரி ஒட்டகத்தினுடைய சில சிறப்பு வரிசைகளில் மனிதனையும் சுமக்கும் மனிதனுடைய லக்கேஜுகளையும் சுமக்கும் தனியா வெறும் சுமைகளை மாத்திரம் சுமக்கும் குரான்ல பல்வேறு இடங்கள்ல கப்பலுக்கு ஈக்குவலா அல்லா ஒட்டகத்தை சொல்றான் கப்பல் எவ்வளவு சுமக்குமோ அவ்வளவை ஒட்டகம் சுமக்கும் கப்பலும் ஒட்டகமும் ஈக்குவல் ஒட்டகத்தின் மீதும் கப்பலின் மீதும் நீங்கள் சுமைகளை ஏற்றுகிறீர்கள் குரான் வார்த்தை ரெண்டையும் கொண்டு போய் சேர்த்தான் கப்பலையும் ஒட்டகத்தையும் ஒரு கப்பலுடைய கெப்பாசிட்டி ஒரு ஒட்டகத்திலே இருக்கிறது மனிதர்களையும் சுமக்கும் மனிதர்களினுடைய லக்கேஜுகளை குரான்ல ஒரு இடத்துல வந்து ஆடு மாடு ஒட்டகங்களை பெரிய ஞானத்துகளாக சொல்லிக் கொண்டே வருகிற சுரான் நகல் தேனிங்கிற அத்தியாயத்துல நல்லா சொல்றான் நீங்கள் சுமக்க முடியாத போக முடியாத தூரத்திற்கெல்லாம் இந்த ஒட்டகம் உங்களை கொண்டு போய் சேர்க்கும் உங்களுடைய பொருட்களையும் கொண்டு போய் சேர்க்கும் அப்படி எல்லாம் சொல்றாங்கல்ல அந்த வேலையை பூரா செய்கிறது ஒட்டகம் செய்யும் ஒட்டகத்தை குறித்த செய்திகள்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி பெருமா நான் செல்லலாம் போலீ செல்லமிடத்துல ஒரு ஒட்டகம் இருந்தது அதற்கு கஸ்வா என்று பெயர் இந்த கஸ்வா என்கிற ஒட்டகம் ரசூனுடைய வரலாற்றில ரொம்ப நிறைய இடங்கள்ல பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய வரலாறு உடையது கஸ்வா என்கிற ஒட்டகம் அந்த கஸ்வாவிலே தான் பெருமாள் செல்லாது செல்லும் ஹெஜ்ரத்து செய்தார்கள் ரசோலுல்லாவுடைய ஹெஜ்ரத் உங்களுக்கு தெரியும் ஏறத்தால மக்காவில் புறப்பட்டதில இருந்து நுழைகிற வரை இடையில பதிமூன்று நாட்கள் பதினாலாவது நாள் திங்கட்கிழமை அவர்கள் மதீனாவில் நுழைந்ததாக இருக்கார்கள் அப்படின்னா அப்படின்னாஹு அலிக செல்லம் அவர்களினுடைய வரலாற்றிலே மிகப்பெரிய இடமாக இருக்கக்கூடிய அந்த ஹிஜ்ரத் பயணத்தில் அந்த ஒட்டகம் தான் கூட இருந்தது பெருமானார் செல்லா அலி செல்லம் வாழ்க்கையில மறக்க முடியாத ஆக பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வு அவர்களுடைய ஹஜ் அந்த ஹஜ்ஜு முழுக்க பெருமானார் இடத்தில் அந்த ஒட்டகம் தான் இருந்தது அதற்கு பிறகு நவிசல்லாகோ அலீகம் அவர்கள் அரபா மைதானத்தில் அவர்கள் வாகனத்தில் நின்று கொண்டு ஆற்றிய இறுதி பேருரை உலகமெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் சொன்ன போனா ஐரோப்பாவினுடைய எக்கச்சக்கமான அறிஞர் பெருமக்களை கிறிஸ்தவ மத அறிஞர்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தது அந்த ஒரு சொற்பொழிவு அந்த ஒரு சொற்பொழிவை நாயகம் செல்லல்லாஹோ அலீக வசல்லம் பேசுகிற போது அவர்கள் இந்த கஸ்வா ஒட்டகத்திலே இருந்தார்கள் ஒரு சில அறிவிப்புகளில் கிடைக்கிற தகவல்படி என் பெருமாநா செல்லல்லா செல்லம் அவர்கள் வஃத்தானதற்கு பின்னால் அந்த ஒட்டகம் சாப்பிடாமல் கொல்லாமல் இருந்து அது அப்படியே வஃாத்தாகிவிட்டார் ஏறத்தாலாக ஒரு தற்கொலை மாதிரி அந்த ஒட்டகம் சூலல்லாவுடைய ஒட்டகம் அப்படித்தான் பெருமாநா செல்லாசன் இடத்துல ஒரு கழுதை இருந்தது அதுவும் அப்படித்தான் தன்னை வருத்திக் கொண்டு தேய்ந்து போய் உடலெல்லாம் ஒட்டி போய் கடைசியில் இறந்தது என்று வருகிறது இன்னொரு அறிவிப்பில் பிரமணர் செல்லாண்டி செல்லும் அவர்களினுடைய செய்தி கேட்டவர்களுக்கு பிறகு அந்த வாகனம் கிணற்றுக்குள்ளே விழுந்து தன்னுடைய உயிரை தூங்கிக் கொண்டதாக ஒரு சில அறிவிப்புகள் இருக்கிறது ஓடு ஒட்டகங்களுக்கெல்லாம் நிறைய தொடர்பு தொடர்பிருந்தது பிரமணர் செல்லல்லாண்டி செல்லும் அவர்களோடு பேசிய ஒட்டகம் உண்டு ரசூலுல்லாவுக்கு சஜிதா செய்த ஒட்டகங்கள் உண்டு ரசூலுல்லாவுக்கு முன்னால வந்து குனிந்து முன்னாடி ஒரு பயான்ல கூட இந்த தராவியிலேயே சொன்னோம் வந்து முன்னாடி இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா இறங்கி சஜிதாவை செய்துவிட்டு விட்டு பெருமனார் சல்லா ஒலி வசலும் இடத்துல பேசியது என்றெல்லாம் பார்க்கிறோம் இவைகளெல்லாம் ரசூலுல்லாஹி சல்லா ஒலிகி வசல்லும் அவர்களோடு ஒட்டகங்களுக்கு இருந்த தகவல்கள் இதற்குரியவர்களே அரபுகளை பொறுத்தவரையும் அந்த ஒட்டகங்கள்லயும் ஏதாவது சிவப்பு ஒட்டகம்னு ஒன்று இருக்கு இந்த சிவப்பு ஒட்டகம் ஆக உயர்ந்த தர்ஜா யாராவது சிவப்பு ஓட்டகம் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா அவர் மிகப்பெரிய லேண்ட்லார்ட் அவர் பெரிய பயங்கரமான மல்டி மல்டிமில்லியனர் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம் அடிக்கடி சொல்லிக்குவாங்க அது பெரிய விஷயம் அப்படின்ட்டு இருப்பாங்க வார்த்தைக்கு வார்த்தை சிகப்பு ஒட்டு ஒன் பயன்படுத்துவாங்க நம்மெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற பிரபலமான ஹஜி சொல்றதுக்குல்லா ஹூபிக ரஜூனன் உன் மூலமாக ஒரு மனிதருக்கு இதாயத்து கிடைப்பது என்பது இதாயத்து கிடைப்பதுன்னா உங்கள் மூலமாக இஸ்லாமிய பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமானால் இஸ்லாத்திற்குள்ளே வரும் வாய்ப்பு உங்கள் மூலமாக அவர் களிமா சொல்லும் வாய்ப்பு கிடைக்குமானால் சிவப்பு ஒட்டகைகளை விட அது உங்களுக்கு சிறந்ததாகும் என்று சொன்ன ஹதீஸ் வந்து ரொம்ப அதுலயும் நூறு ஒட்டகம் நூறு ஒட்டகம்ங்கிறது ஆக பெரிய அளவுல ஏதாவது பண்றதா இருந்தா நூறு ஒட்டகம் அப்படிம்பாங்க அரபுகள்கிட்ட நூறு ஒட்டகம்ங்கிறது ரொம்ப ஃபேமஸானது அந்த காலத்துல இந்த அரசர்கள்ட எல்லாம் போய் கவிஞர்கள் கவிதை படிப்பாங்க அவரை புகழ்ந்து படிப்பாங்க இந்த அரசர்களும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க இல்லையா அந்த மாதிரி இதுவரை உலகத்தில் கொடுத்தவர்களிலேயே மன்னர்களில் பயங்கரமான கவிதைகளை படித்த கவிஞர்களுக்கு சில நேரம் நூறு ஒட்டகம் கொடுத்துருவாங்க நூறு ஒட்டகம்ங்கிறது கோடி ரூபாய் மதிப்புன்னு சொல்லுங்களேன் இன்னைக்கு கரோட்பதின் சொல்றாங்கல்ல அந்த மாதிரி அள்ளி நூறு ஒட்டகத்தை தூக்கி கொடுத்துருவார் நூறு ஒட்டகம்ங்கிறது நியாயமான மிகப்பெரிய ஒரு வெகுமதியாக அரபு உலகத்திலே அது இஸ்லாமிய வரலாறுகளிலும் பேசப்பட்டிருக்க நூறு ஒட்டகம் சனந்த அலி செல்லம் அவர்களுடைய தாத்தா அப்துல் முத்தலி நமக்கெல்லாம் தெரியும்லாவுடைய தகப்பனார் அப்துல்லா அப்துல்லாவுடைய தலைப்புனார் அப்துல் முத்தலிப் அப்துல் முத்தலிப் அவங்க வந்து இந்த ஜம் ஜம் அட்ரஸ் தெரியாமையே இருந்தது எந்த இடம் நீண்ட நாளைக்கு பின்னாலே அல்லாஹ் மறைத்து வைத்து விட்டான் ஜம்சம் எங்கன்னு தெரியல அல்ல மட்டும் ஜம்ஜம் எனக்கு கரெக்டா காட்டி கொடுத்துட்டான்னா நான் பெற்ற பசங்கள்ல பத்து பசங்களை பெற்றிருக்கிறான் பத்து பேத்துல ஒருத்தரை நான் அறுத்து குர்பானி கொடுத்தான மனித படி பலி இன்னும் அது சரியத்தெல்லாம் இறங்கல ஹராம் ஹலால் எந்த சட்டமும் இல்ல ரசூலாவுடைய தாத்தா காலம் அப்படின்னாரு அல்லாவுதல கனவுல காட்டி கொடுத்துட்டான் ஜம்சம் இருக்கிற கரெக்டான இடத்த காலையில எந்திரிச்சு கரெக்டா போய் கனவுல கண்ட இடத்துல எங்க கனவுல மார்க் பண்ணாங்களோ அந்த இடத்துல போய் தோணுன்னா ஜம்சம் வந்து விட்டது நீண்டகாலமாக மறைக்கப்பட்டிருந்த ஒழிக்கப்பட்டிருந்த ஜம்சம் உலகத்திற்கு மீண்டும் அப்துல் முத்தலிபினுடைய கையால உலகத்திற்கு தொடங்கி விட்டது அந்த கிணறுனுடைய அட்ரஸ் கிடைச்சதா இல்லை இன்றைக்கு வரையும் அந்த கிணறுல இருந்து உலகம் அப்துல் முத்தலிவுக்கு பின்னாடி இன்னும் நான் ஸ்டாப்பா நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம் அப்போ கிடைச்சிருச்சு சொன்னபடி இப்போ நிறைவேற்றி ஆகணும் பத்து பசங்களில் ஒரு பையனை குர்பானை கொடுக்கணும் கடைசியில சீட்டு போட்டு பத்து பசங்க பேரும் எழுதுனா எல்லா பேரும் எழுதுனு சம்சு ஹம்சா அப்துல்லா அப்பாஸ் எல்லா அதிகா எல்லாத்தினுடைய பேரையும் போட்டாச்சு போட்டாசல்லாஜி தகப்பனார் பேர் தான் வருது அப்துல்லா அப்துல்லா தான் குர்பானை கொடுத்தாருன்னு வருது எல்லாரும் போய் அவர் தான் ஊருக்கு பெரியவர் எல்லாரும் போய் அவர் போய் சொன்னாங்க தயவு செய்து கொடுத்துடாதீங்க உங்க பசங்கள்லயே ரொம்ப அமைதியானவர் தான் ரப்பா ஃபிலாக்கள் என்று நற்புணம் உள்ளவரும் தான் அப்துல்லா மாதிரி நல்ல ஆள் கிடையாது தயவு செய்து அவருக்கு வேணாம் அதுக்கு பதிலாக ஆண்டவன் வந்து ஒட்டகம் கொடுத்தோம்னா அதை ஏத்துக்குவான் உயர்ந்த நிலையில ஒரு பத்து ஒட்டகம் அப்படின்னு பத்து ஒட்டகம்னா சர்வசாதாரண இன்னைக்கு ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா மதிப்புல ஒரு ஒட்டகம் வச்சா கூட ரெண்டு லட்சம் ரூபா பத்து தான் பத்து ஒட்டகத்தை வந்து உருவானி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சரின்னு முடிவு பண்ணி ஃபஸ்ட் பத்து பேரு சீட்டு குளிக்கி போட்டு அப்துல்லா பேர் வந்தா இப்ப அப்துல்லா ஒரு சீட்ல பத்து ஒட்டகம் ஒரு சீட்ல ரெண்டையும் குளிக்கி போட்டாங்க உழுக்குன்னா அப்துல்லா தான் வரும் பத்து ஒட்டகம் வரல திரும்ப அவர் அப்துல்லா அறுக்கிற முடிவுக்கு தான் தந்தை வர்றாரு திரும்ப திரும்ப இருக்கிறவங்க குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்ல ஊர்க்காரங்க அவங்க இவங்க முக்கியர்கள் எல்லாம் சேர்ந்து அழுத்தம் கொடுக்குறாங்க இல்ல இல்ல இருபது ஒட்டகம் போடுவோம் அப்படின்னு இருபது ஒட்டகம் அப்துல்லா போட்டா திரும்ப அப்துல்லா தான் வந்தது இப்படியே போட்டு கடைசியா தொண்ணூறு போட்டாச்சு தொண்ணூறு ஒட்டகம் அப்துல்லா அப்துல்லா பேர் தான் வந்தது அல்லாஹுடைய ஏற்பாடு அல்லாஹுடைய சொல்ல போனா இது அவனுடைய விளையாட்டுன்னு சொல்லலாம் ஏன்னா ரசூலுல்லா சல்லாஹி வசல்லும் அவர்களை தாங்கி இருக்கக்கூடிய தந்தை அவங்க கடைசியா அப்துல்லா சொன்னாரு அப்துல் முத்தரே சொன்னாரு உங்க தாத்தா நூறு ஒட்டகம் அப்துல்லாவையும் போடுவோம் ஒரு கால் நூறு ஒட்டகம் வந்துச்சுன்னா நூறு ஒட்டகம் கொடுப்போம் அப்படி இல்லைன்னா அப்துல்லா வரதெல்லாம் இதுக்கு மேல நாங்க உங்களை வற்புறுத்த மாட்டோம் அவரும் சொன்னாரு இனி நான் நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்துல்லாவை இருக்கிறது தான் இதுல என்ன விஷயம்னா அப்துல்லா அப்பாவையும் அங்க நிக்கிறார் அவரு சீட்டு தான் போடுறாரு கடைசியா போட்டாங்க அப்துல்லா நூறு ஒட்டகம் போட்ட உடனே அல்லாவுடைய நன்றி செலுத்தும் நோக்கில் நூறு ஒட்டகங்களை அப்துல் முத்தலிப் அவர்கள் பொதுவானை கொடுக்கிறார்கள் அரசர்களும் நூறு ஒட்டகங்கள் வழங்குவார்கள் அல்லாஹவுக்கு இந்த மண்ணிலே வழங்கப்பட்ட ஆகப்பெரிய அன்பளிப்பாக நூறு ஒட்டக குர்பானி அப்துல் முத்தலிப் அவர்கள் செய்தார்கள் அப்துல்வா அதனால் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள் அடுத்து நூறு ஒட்டகம்ங்கிறதுனால சொல்றேன் சுல்சல்லா அலி செல்லும் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வருகிறார் அவங்க ஹஜ்ஜுக்கு வந்தப்போ அவர்களுடைய ஹஜ்ஜின் முறை கெரான் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை அதாவது இங்கிருந்து நேரா போய் உம்ரா செஞ்சுட்டு நாமெல்லாம் எஹராமை கலைஞ்சிட்டு அப்புறம்தான் ஹஜ்ஜு செய்வோம் இடையில எகராம கலையாம நேர அப்படியே டைரக்டா உம்ரா அப்படியே ஹஜ்ஜு அதுக்கு பேரு கிரான் ஹஜ்ஜுமா ரசூலு அந்த முறையில ஹஜ்ஜு செஞ்சா கரெக்டா பக்ரி தன்னகி நாயகம் செல்லாதே செல்லம் அவர்கள் அல்லாஹுவுக்காக நூறு ஒட்டகங்கள் பொருவாணி கொடுத்தார் சரியா நூறு ஒட்டகங்கள் இந்த நூறு ஒட்டகங்களில் அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை ரசோலுல்லாவுடைய ஆயுளை குறிக்கிற வகையில் அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை அவர்கள் தங்களுடைய கையாலே அறுத்தார்கள் நான் இங்கே அந்த விஷயத்தையும் ஒட்டகம் பேசி இருக்கிறது சஜிதா சொன்னேன் ஒட்டகங்களுக்கு பெருமானார் மீதான பிரியம் அதிகம் ரிசல் அல்லாஹோ அதிக வசல்லம் அவர்கள் அறுப்பதற்கு ஒட்டகத்தை ஒட்டகத்தை அறுப்பதற்காக அவர்கள் கத்தியை எடுத்துக்கொண்டு நிற்கிறார்கள் நூறு ஒட்டகங்கள் ஒன்றை பார்த்து ஒன்று மிரள வேண்டும் ஓட வேண்டும் பின்வாங்க வேண்டும் ஆனால் நான் நீ என்று போட்டி போட்டு கொண்டு கழுத்தை தருகிறது எல்லா கழுத்தும் ஒன்ன வந்து நூறு ஒட்டகத்தினுடைய நேரத்துல வந்து மோதனா அதாவது என்னை அறுத்து விடு என்னை அறுத்து விடுங்கிற மாதிரி சூடு உள்ளாட்டை கழுத்தை கொண்டு வந்து ஒட்டகத்தினுடைய சிறப்பு தன்மைகள்ல ஒண்ணு என்ன தெரியுமா அறுக்கிறதா இருந்தாலும் நின்னுட்டு தான் அறுக்க முடியும் கறக்கிறதா இருந்தாலும் நின்னுட்டு தான் கறக்க முடியும் நாம நிக்கணும் பால் கறக்கும் போது அதே மாதிரி குர்பானி குடுக்கிறப்பவும் நாம நிக்கணும் ஆட்டமாட்ட போடுற மாதிரி கீழே படுக்க போட்டு இப்படி பிஸ்மிலா அல்லாவுக்கு வரலாம் இல்லை இப்படி குத்தணும் அதாவது அதனுடைய தொண்டைக்குடியை அது தானாக குனிந்து வளைந்து தொண்டையை காட்டும் அப்போது நகர் என்று சொல்வார்கள் ஒன் ஹர் அப்படின்னா அப்படி குத்தி கிளிக்கிறது அதனுடைய தொண்டைக்குடியில அறுப்பவர் நின்று கொண்டிருக்க வேண்டும் போ செல்லந்தாகோ செல்லம் இப்படி நின்று இருக்க எல்லா கழுத்தையும் ஒன்னா கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த ஒட்டகங்கள் எல்லாம் கொடுக்கிற அறுபத்தி மூன்றை அவர்களுடைய ஆயுளின் நம்பரை குதிக்கிற மாதிரி அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை அறுத்த நாயகம் செல்லந்தாகோ அழிகவசெல்லோ எஞ்சிய முப்பத்தி ஏழு அறுபத்தி மூணு முப்பத்தி ஏழு ஒட்டகங்களை அதற்கு அழிறுதி எல்லா கொடுத்தாருக்கு சொன்னார் சில அறிவிப்புகளை பார்க்குறோம் அநிரதி அல்லா அந்த டைம்ல எமன்ல இருந்தாங்க செல்லல்லா நிர்சல்ல இங்கிருந்து ஹஜ்ஜிக்கு கிளம்பிட்டாங்க நீங்க போகலையா ரசூலாவுடைய ஹஜ்ஜில நீங்க சேரலையான்னு கேட்ட உடனே எமன்ல இருந்து பொருட்டு அவர் நேராக ஹஜ்ஜிக்கு வந்திருந்தார் அப்போ மினாவில வைத்து நமிசல்லா பதிவு அவர்கள் அனிரதியல்லா அன்பவர்கள் இடத்துல கொடுத்து மீதி முப்பத்தி ஏழு ஒட்டகங்களை அறுக்க சொல்லி இப்போ நூறு ஒட்டகங்கள் என்பது சூழ்ந்தாக வரலாற்றில் அவர்களுக்கு குர்பானி கொடுத்தது நூறு ஒட்டகம் அவர்களுடைய தாத்தா இவர்களின் தந்தைக்கு பகரமாக கொடுத்தது நூறு ஒட்டகம் இஸ்லாமிய வரலாற்றில் ஆக பெரிய கவிஞர்களுக்கு அரசர்களால் அன்பளிப்பு செய்யப்பட்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூறு ஒட்டகம் இதெல்லாம் ஒட்டகத்தினுடைய வேற சில சிறப்பு தன்மைகள் எல்லாம் இருக்கு இல்ல அதனாலதான் அதை குறித்து சிந்திக்க வேண்டாமாங்கிறான் யாரு வேணாலும் ஒட்டகத்தை வளர்க்க முடியும் ஒட்டகத்தை வளர்க்கறதுக்கு பெரிய ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை அதுல தொழில் சார்ந்த நுட்பம் அது இது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை யாரு வேணாலும் வளர்த்தலாம் காரணம் என்ன தெரியுமா அதுக்கு புல்லு போடணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அதெல்லாம் தேவையே இல்லை தானா வளரும் இப்போ நீங்க ஆடு மாடெல்லாம் வச்சீங்கன்னா கரெக்டா டைமுக்கு டைம் கொடுத்தாகணும் புல்லு போடணும் இது வைக்கணும் அது வைக்கணும் அது பால் கறக்கணும் இப்படியெல்லாம் அதுக்கு ஒரு முறை இருக்கா இல்லையா ஒட்டகத்தை வளர்க்குறதுக்கு அந்த முறையே தேவையில்லை நீங்க எதுவும் கொடுக்கலன்னாலும் அது தானா தனக்கு தேவையானதை எல்லாம் எடுத்துக்கொள்ளும் எந்த உயரத்தில் இருந்தாலும் இலைகளை ஏன் அதனுடைய கிளைகளையும் சேர்த்து ஒடித்து தானாக சாப்பிட்டு கொள்ளும் அல்லாஹ் அதுக்கு நிறைய ஆற்றல் வச்சிருக்கான் ரொம்ப பிரம்மாண்டமான உயர வேற நம்மலாம் நினைப்போம் ஏறுறதே சிரமமாச்சேன் நம்ம இங்கே ஆக்டிவால ஏறுறதே பெரிய விஷயம் இதுல அவ்வளோ பெருசா இருக்கு பெரிய பெரிய இதில் வந்து அதில் எப்படி ஏறுறதுங்கிற மாதிரி ரப்பு வச்சிருக்கிறது என்னன்னா நமக்கெல்லாம் இடுப்புல இருந்து கால் வரையும் ஒரு மூட்டி வச்சிருக்கான் ஒரு ஃபோல்டிங் ஒட்டகத்துக்கு ரெண்டு ஃபோல்டிங் கீழே பாதம் பாதத்துக்கு மேல ஒரு மூட்டு அதுக்கு மேல இன்னொரு மூட்டு ஸோ ஒரு ஒரு ஃபோல்டு பண்ணி இன்னொரு ஃபோல்டு பண்ணி கீழே வந்துடும் அது வந்த உடனே இறங்குறதும் லேசு ஏறுறதும் லேசு இப்ப நாமெல்லாம் ரெண்டு அடுக்கா உட்கார முடியாது ஒன்று தானே பண்ண முடியும் ஒரு முட்டிதான் இருக்கு நின்றுட்டு இருக்கிற நம்ம அப்படியே ஒரு ஒரு மடக்கு மடங்கலாம் ஒட்டகத்திற்கு ரெண்டு மடக்கா ஏற்பாடு செஞ்சிருக்கலாம் அதனால என்ன ஆகும்னா அவ்வளோ பெரிய உயரத்துல எப்படி ஏறதுன்னெல்லாம் இல்லை நீங்க ஏறுறதுக்கு தோதுவோ அது தானா ரெண்டு ஸ்டெப்ல இறங்கும் இறங்கி அது கீழே படுத்திருக்கிறப்ப நீங்க ஏறி உட்காந்துக்கலாம் ஏறுறப்ப வந்து அந்த ரெண்டு படியே ஸ்டெப்புபடியே ஏறும்னு ஏறிச்சுன்னா நம்ம அப்படி படாலன்னு எந்திரிக்காது அது அதனுடைய ஃபோல்டிங்க்கு ஏற்க அல்லாஹலை எப்படி வச்சிருக்கானோ அப்படித்தான் இது பண்ணும் ஒட்டகத்துக்குன்னு இதெல்லாம் உள்ள சிலம்பு தன்மைகள் நான்கு ஸ்டாப்பா நைட்டு பிரயாணம் பண்ணும் ஒட்டகத்துக்கு மட்டும்தான் முடி நீங்க ஒரு மாட்டு வண்டியை எடுத்துட்டு மகிரிப்பு கிளம்புறீங்கன்னு வைங்க பஜ்ஜு வரைக்கும் மாட்டு வண்டியில ஓட்ட முடியாது அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஓடும் அப்புறம் வேலையை காட்டும் அதனால முடியாது இரவு பிரயாணம் செய்யக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் ஒட்டகத்திற்கு வச்சிருக்கோம் அது மட்டும் இல்ல ஒரு பெரிய டேங்க் இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா சிந்திக்க வேண்டாமான்னு கேட்கலாம் ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா ஒரு தேர்ந்த படைப்பாளனுடைய நேர்த்தியான படைப்பு என்பது இதையெல்லாம் ஆய்வு செய்கிற போது நமக்கு தெரிய வருங்கிறதுனால அல்லாஹ் சொல்றான் அது ஒரு ஏழு எட்டு நாளைக்கு தேவையான தண்ணியை பூரா குடிச்சு முடிச்சிடும் அதுக்கு அப்பப்போ தண்ணி காட்டணுன்னுலாம் அவசியம் இல்லை நீங்கள் ஆட்டு தொட்டியில் மாட்டு தொட்டியில் போய் அதனுடைய தொடுவத்தில் அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும் அது குடிச்சுக்கிட்டே இருக்கும் நசைப்போட்டுட்டே இருக்கும் ஒட்டகத்தை பொறுத்தவரை ஒன்ஸ் நீங்கள் வச்சீங்கன்னு இங்கே ஒரு பெரிய பைலரை பைலர்லாம் சில செகண்ட்ஸில் காலி ஆயிடும் அது அப்படியே ஏழு எட்டு நாளைக்கு தேவையான தண்ணியை உள்ள வச்சுக்கும் அது தனக்கு தேவையான தாகத்தை எட்டு நாளைக்கு அடுத்து தண்ணி தேவைப்படாது எவ்வளவு காலமானாலும் நீர் இல்லாமல் தாகத்தால் ஒரு ஒட்டகம் இறந்து போறதுக்கான வாய்ப்பே கிடையாது ரொம்ப அப்படி அதை அமைச்சு வச்சிருக்கிறான் குரான் வருது சாலிகாலி இஸ்லாம் அவர் என்ற ஒரு நம்பிக்கை அற்புதமாக அல்ல ஒட்டகத்தை தான் வழங்கினா அந்த ஒட்டகத்தை குவித்து குரானில் வருது ஒரு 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 கிணறு தண்ணி பூரா ஒரு நாள் அந்த ஊர் மக்களுக்கு டோட்டல் கிணறு தண்ணியும் ஊரில் உள்ள எல்லாரும் எடுத்துக்குவாங்க அடுத்த நாள் அந்த ஒட்டகத்துக்கு அப்படின்னா ஒரு ஊரே என்ன தண்ணியை ஒரு நாள் செலவு பண்ணிச்சோ அதை ஒன்றேல ஒட்டகம் குடிச்சு முடிச்சிருச்சு இது குரான்ல இருக்கு லஹா செருமும் வதக்கும் செருமு எவ்வளவு உங்களுக்கு ஒரு நாள் தண்ணீர் ஒட்டகத்திற்கு ஒரு நாள் தண்ணீர் அல்ல அந்த கிணத்தை ரெண்டா பிரிக்கிறான் அந்த ஒட்டகம் குடிக்கிற அன்னைக்கு வேற யாரும் கிணத்துக்கு போக மாட்டாங்க விஸ்மில்லான்னு வாயை வச்சிச்சுன்னா எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து விட்டுரும் பூரா கிணறுடைய தண்ணி ஒரு ஒரு நாள் தண்ணீர் அல்ல அந்த கிணத்த ரெண்டா பிரிக்கிறான் அந்த ஒட்டகம் குடிக்கிற அன்னைக்கு வேற யாரும் கிணத்துக்கு போக மாட்டாங்க விஸ்மில்லான்னு வாயை வச்சுச்சுன்னா எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து விட்டுரும் பூரா கிணறுடைய தண்ணி ஒரு கிணறு முழுக்க குடித்து விடும் ஆற்றல் அவங்களுக்கு உண்டு அது ஒரு ஆச்சரியமான ஒட்டகம் இந்த ஒட்டகத்தை குறித்து நிறைய செய்திகளும் குரானில் இருக்கு அது அந்த கூட்டம் சமூதுன்னு அந்த கூட்டத்துக்கு பேர் அந்த கூட்டத்துக்கு அந்த அற்புதமாக அதை இறக்கணும் கரெக்டாக வீட்டுக்கு பால் கார் வர்ற மாதிரி வரும் ஒவ்வொரு வீட்லேயும் முன்னாடி போய் நிற்கும் வீட்டில் இருக்கிறவங்க பாத்திரத்தை எடுத்துட்டு வெளியே வருவாங்க வந்து கரெக்டாக நின்றுட்டு பாத்திரத்தை அப்படி நீட்டுவாங்க பால் விழுகும் சொச்சு போட்டுவிட்ட மாதிரி யாரும் கறக்கிறதெல்லாம் கிடையாது பாத்திரம் ரெம்பிடுச்சுன்னா பால் எடுத்துட்டு அவன் போயிடுவான் அந்த ஒட்டகம் அடுத்த வீட்டுக்கு போய் நிற்கும் கரெக்டாக அவன் பாத்திரத்தை எடுத்துட்டு வர்ற வரைமெல்லாம் கீழே விழுகாது வந்து பாத்திரத்தை நீட்டின உடனே பால் ரொழும் ரெம்பிரும் அவங்க போயிடுவாங்க ஊர் முழுக்க பால் கொடுக்கும் அந்த ஒட்டகத்தை பற்றி குரானிலே இருக்கிறது குரானில் ஒரு இடத்துல இல்லை நிறைய இடத்துல இருக்கு நாளைக்கு சோனம் செல்லக்கூடிய ஒட்டகத்தில் சளி சலிகளில் செல்லாம அவர்களுடைய ஒட்டகமும் ஒன்று இந்த சிறப்பு தன்மைகளை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய ஒட்டகத்தினுடைய நேர்த்தியான படைப்பு ரொம்ப அபாரமானது உடல் கூறுகள் எல்லாம் பெண்கள் சிறுவர்கள் யார் வேண்டுமானாலும் அதில் பயணப்பட முடியும் சும்மா லேசா மாதிரியும் பழகணுமே ஒளிய பழகிட்டா அது போன்ற ஒரு ஒரு மிகவும் லேசான வாகனம் என்பதே கிடையாது அவர்கள் சஹாபாக்கள் எல்லாருமே அந்த வாகனத்தை பயன்படுத்துவதும் ஒட்டகத்தை குறித்தவர்கள் சிலாகித்து பேசிய அதிசயங்கள் நிறைய ஒட்டகத்தை குறித்து உதாரணப்படுத்தி திருப்பூராமில் ஏராளமான இடங்கள்ல வந்திருக்கிறது மிகவும் ஜல்லல்லாஹு அல்லாபு தாலா இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த ஆயுத கேட்கிறான் ஒட்டகம் குறித்தவர்கள் சிந்திக்க வேண்டாமா அதே மாதிரி வானம் உயர்த்தப்பட்டிருப்பதை சிந்திக்க வேண்டாமா பூமி சுருட்டப்பட்டிருப்பதை பூமியை ஒரு விரிப்பாக மாட்டப்பட்டிருப்பதை சிந்திக்க வேண்டாமா அதே மாதிரி வைகள் ஜிபாலி கைபல் மலைகளை எப்படி நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டாமான் கேட்டுட்டு சொல்லிட்டு நபியே அவங்களுக்கு இதையெல்லாம் சொல்லி கொஞ்சம் உபதேசம் பண்ணுங்க நீங்க உபதேசம் பண்றவர்தான் அந்த முதக்கர் நீங்க வந்து உபதேசம் பண்றவர் தான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய சிந்திக்க சொல்லி வலியுறுத்திய வசனங்கள்ல இதுவும் ஒன்று எல்லா படைப்புகளில இருந்தும் படிப்பினைகளை பெற்று பாடம் படிக்கிற மக்களாக நம்மை ஆக்குவனாக ஆமி சென்னை ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتفشعنا وتمن تقصير أعمالنا يا رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد